அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த நாள் எல்லாம் சிவமயமே என்ற வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்தவரை மகர ராசினியர்களுக்கு சுகஸ்தான அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பலம் பெற்று இருக்கிறார். இதனால எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலர் புது வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பும் மற்றும் ஏற்கனவே வசதி குறைந்த வீட்டில் இருந்தவர்களுக்கு நல்ல வீட்டிற்கு மாறும் யோகமும் உண்டுங்க. இழுபறியான காரியங்கள் சீக்கிரம் முடிவடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு தொழிலில் மந்த நிலை மாறுங்க. பயணங்கள் பலனளிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் சகாயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. வெளிநாட்டு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இக்காலகட்டத்தில் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். கடன் கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. புதிய முயற்சிகள் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என்று எல்லா விதத்திலும் தடாலடியாக செயல்களை மேற்கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக செயல்களை யோசித்து சிந்தித்து வெற்றி அடைவது நல்லது. அதே போல முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் மகர ராசினியர்களான நீங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்கள் பேச்சில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கல்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. புதிய முயற்சிகளை மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்ற சம்பவங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார், புதனோடு இணைகிறார். இதன் காரணமாக புத சுக்கிர யோகம் ஏற்படுதுங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. சப்தமஸ்தானத்திற்கு வரும்போது புனித பயணங்கள் அதிகரிக்கும், புகழ் கொடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகல இருக்கு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி வந்த உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த சுப காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் புதனும் சூரிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். யாருக்கு அதிபதி 8ல் வருவதால் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கேற்ப மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்க இருக்கு. அதே போல் மாமனார் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவதில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் அமையலாங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல விலகி சென்ற உடன் பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. பொது வாழ்வில் மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரை எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்போது உங்களுக்கு தாராளமாக கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வருவதால் தொழில் வளம் என்பது சிறப்பாக உயருங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் அகல இருக்கு. வியாபாரம் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. கட்டிடம் கட்டும் பணி தொடர இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைபட்டு வந்த சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது நீங்கள் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறும் இத்தருணத்துல குரு சுக்கிரனும் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இத்தருணங்கள்ல நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால இத்தருணங்களுடைய ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக அவசியம். தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணமாகுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படும். அது மட்டுமில்லாமல் பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வீண் செலவுகள் உங்களால் குறைத்து கொள்ள முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் அதிகரிக்குங்க. அஷ்டம ஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் ஏதாவது ஒரு உபாதை உடலை வருத்தும். சில தருணங்கள்ல சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படுங்க. திருமண முயற்சிகள் வெற்றி கிடைப்பது சற்று கடினம். வெளியூர் பயணங்கள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதோ ஒரு நன்மை செய்வார் என்று கூறுகிறது பூர்வ பாராச்சரியம் எனும் ஜோதிட கிரகந்தம் பராசர மகரிஷியால் இயற்றப்பட்ட நூல். அந்த வகையில் தற்காலிக பணியிலுள்ள அன்பர்கள் அவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களில் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்குதுங்க. நல்ல விளைச்சலும் எதிர்பார்க்கலாம். அதே போல் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ள புதன் கிரகம், குரு மற்றும் சுக்கிரனும் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதகமாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட மிக கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மகர ராசினியர்களுக்கு தற்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே வராகி அம்மன் வழிபாடு உங்களுடைய வளர்ச்சி கொடுக்கும் என்பது மட்டுமில்லாமல் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.